சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேயர்கள் நிறைய உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல குறிப்பிடத்தக்க கேள்வி வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு சந்தேகம் இருக்கு. அதை உறுதிப்படுத்தும் விதமாக முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் ஒரு 78 IAS அதிகாரிகள் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. ஏற்கனவே தேர்தல் ஆணைய மிஷினை பத்தி பொன்ராஜ் உள்ளிட்டவர்களாம் சந்தேகம் கிளப்புறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை என்பது சந்தேகத்துக்குரிய நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது என்பது இந்திய ஒன்றிய முழுமைக்கும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் சொல்லி வருகிற குற்றச்சாட்டு தான். முதலிலே தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையே சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரதானமான குற்றச்சாட்டு. காரணம், அண்மையிலே ஒரு தேர்தல் ஆணையர் தன்னுடைய ராஜினாமாவை அவசர கதியிலே தந்து தன்னுடைய ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் 2 மணி நேரத்தில் ஏற்றுக்கொள்கிற வகையில் அவர் ராஜினாமா செய்துவிட்டு போனார். தேர்தலுடைய ப்ரொசீடிங்ஸ், எலெக்ஷன் ப்ரொசீடிங்ஸ் சொல்றாங்க இல்லையா, அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் செல்ல வேண்டும் என்கின்ற அட்டவணையை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாநில அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அதாவது தமிழ்நாட்டிலே திமுக, அண்ணா திமுக, தேமுதிக போன்ற அரசியல் கட்சிகள், அதே போன்று ஆந்திரா, கேரளாவில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகளை அழைத்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அமலுக்கு கொண்டு வருவது குறித்தும் தேர்தலினுடைய முன்னேற்பாடுகள் குறித்தும் தேர்தல் ஆணையம் விளக்கி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் தேர்தல் ஆணையருடைய ராஜினாமா என்பது இந்த நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ராஜினாமாவாக இருந்தது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்மையார் நினைத்திருந்தால் இந்த ராஜினாமாவை ஏற்க முடியாது. காரணம், இப்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இன்னும் ஓரிரு நாட்களில் அமலுக்கு வந்துவிடும் என்பதை காரணம் காட்டி இந்த தேர்தலை முடித்து வைத்ததற்கு பிறகு நீங்கள் ராஜினாமா செய்யலாம் என்கின்ற அந்த செய்தியை அவருக்கு சொல்லி இருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. எந்த அவசர கதியில் அந்த தேர்தல் ஆணையர் இங்கே நியமிக்கப்பட்டாரோ அவர் ஒரு IAS அதிகாரி, ஒன்றிய அரசினுடைய துறையின் கீழ் செயலாளராக இயங்கிக் கொண்டிருந்தவர். அவருடைய வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டே அதிர்ச்சிக்குரியதாகத்தான் இருந்தது. ஒரே நாளில் VRS கொடுத்தார், மறுநாள் அவர் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டார் என்கின்ற அந்த அறிவிப்பு வந்ததற்கு 24 மணி நேரத்திலேயே ஸ்வேரிங் செரிமோனி நடத்தி முடிச்சாங்க. அது குறித்தெல்லாம் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் போன பொழுது ஒன்றிய அரசு அவசர கதியில் நியமித்திருக்க தேவையில்லை என்பதை நீதிமன்றம் சொன்னது. ஆனால் அதை தடை செய்ய முடியாது என்றும் சொன்னார்கள். அது வேறு செய்தி. இப்படி தேர்தல் ஆணையர்களினுடைய நியமனம், தேர்தல் ஆணையர்கள் அந்த நியமனத்தை ஏற்றுக்கொண்டு பணியாற்றியது, நெருக்கடியான நேரத்தில் அவர்கள் விலகி சென்றதே தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையை மக்களுக்கு கிஞ்சித்தும் இல்லாமல் செய்துவிட்டது. எதற்காக இப்படி ஒரு நெருக்கடிக்கு தேர்தல் ஆணையம் ஆளாகிறது என்கிற அந்த செய்தி.
அதன் பிறகு TN Seshan இருக்கிற வரையிலே ஒரு தேர்தல் ஆணையர் தான் பொறுப்பிலே இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஒருதலை பட்சமாக முடிவுகள் எடுக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் 3 நீதிபதிகள் அமர்வு எப்படி இருக்கிறதோ அதுபோல 3 தேர்தல் ஆணையர்களை கொண்ட தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் ஒருவருக்கொருவர் மாற்று கருத்து தெரிவித்தாலும் இன்னொருவர் அதிலே நடுநிலைமையான கருத்து தெரிவித்தால் மெஜாரிட்டி அடிப்படையிலே அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும் என்கின்ற அந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் மூவருமே ஒரே கருத்துடையவர்களாக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நியமனத்தால் வந்தவர்களாக, கொள்ளைப்புற வழியாக பாரதிய ஜனதா கட்சி ஒரு சட்டத்தை நிறைவேற்றி தேர்தல் ஆணைய நியமனத்தை நடத்தலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்களே, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை அந்த பேனலில் இருந்து எடுத்துவிட்டு எதிர்கட்சி தலைவர், அதற்கு பிறகு பிரதமர், பிரதமருக்கு அடுத்த கட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்றத்தின் உறுப்பினர், கேபினட் அந்தஸ்து பொருந்திய அமைச்சர் ஒருவரை சேர்த்துக் கொள்ளலாம் என்கிற அடிப்படையில் இவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஒரு எதிர்ப்பு தான், எதிர்கட்சி தலைவராக இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் அவர் எதிர்ப்பை முழுமையாக பதிவு செய்திருக்கிறார். சர்ச் கமிட்டியே முழுமையாக தன்னுடைய அறிக்கையை தரவில்லை. ஒரு 8 பேர் கொண்ட தேர்தல் ஆணையர்களினுடைய பட்டியலை இவர்களையெல்லாம் தேர்தல் ஆணையர்களாக நியமிக்க முடியும் என்று சர்ச் கமிட்டி ஒரு லிஸ்ட் கொடுக்கணும். அந்த சர்ச் கமிட்டியில தலைமை தாங்குபவர் சட்டத்துறையினுடைய அமைச்சர், சட்டத்துறையினுடைய அமைச்சரின் கீழ் இயங்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் இருப்பார்கள். ஆனால் யாராவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பரிந்துரையாவது நீங்கள் ஏற்றீர்களா, கேட்டீர்களா என்று கேட்டால் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் இப்போது இந்த பேலட் விவகாரத்தில் இந்த விவிபேட்ல வாக்களிக்கக்கூடிய சின்னமும் யாருக்கு வாக்களித்தார்கள் என்கிற விவரமும் அச்சாகி வெளியாகிறது. வெளியாவதை அந்தந்த வேட்பாளர்களினுடைய மேற்பார்வையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை நேரடியாக தெரிவிக்கலாம் அல்லது வாக்களித்தவர்களுக்கு கொடுத்து விடலாம் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இது ஒரு குறைந்தபட்ச கோரிக்கை தானே. நீங்க ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு, வாக்கு எண்ணிக்கைக்கு எத்தனை நாட்கள் இருக்கிறது? ஏறக்குறைய 40 நாட்களுக்கு மேலான அவகாசத்தை வாக்கு எண்ணிக்கைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள். முடிவை அறிவிப்பதற்கு இன்னொரு 40 நாட்கள் ஆகிவிட்டு போகட்டுமே. அமெரிக்கா போன்ற உலக நாடுகளுக்கெல்லாம் வழிகாட்டுகிற நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளில் கூட என்ன நடைமுறையில் இருக்கிறது? ஒரே நாளில் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகிறதா? இல்லையே. மாகாணங்கள் வாரியாக பொறுமையாக நிதானமாக எண்ணித்தானே தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. அப்படி அறிவித்து விட்டு போகலாமே. அவசர கதியில் தேர்தல் முடிவை ஒரே நாளில் அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அப்படி எந்த அவசியமும் இல்லை. ஆனால் கால அவகாசத்தை காட்டி இவர்கள் அப்படியெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது என்று சொல்வதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை என்பதே சந்தேகத்திற்குரிய நடவடிக்கையாக இருக்கிறது. அதைத்தான் IAS அதிகாரிகளும் முன்னாள் தேர்தல் ஆணையர்களும் சொல்கிறார்கள். தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அட்டானமஸ் பாடியாக இருக்க வேண்டும். ஆனால் அது ஒரு தன்னாட்சி அமைப்பாக இல்லாமல் எப்படி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லப்படுகிற அமலாக்கத்துறை, சிபிஐக்கு ஒரு காலத்துல காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் பேரு, தமிழ்நாட்டில் கூட நம்ம விருப்பு வெறுப்பின்றி சில செய்திகளை பதிவு செய்து ஆக வேண்டும். இப்போது காங்கிரஸ் தான் சர்வரோக நிவாரணியாக நமக்கு இருக்கிறார்கள், அவர்கள் தவறுகளை சரி செய்து கொள்வார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ராகுலினுடைய வருகைக்கு பிறகு, ராகுலினுடைய அரசியல் பிரவேசம் வீரியமானதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய நடவடிக்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் கடந்த கால செய்திகளை பேசுகிற போது எல்லாவற்றையும் பேசியாக வேண்டும் என்கிற காரணத்தால் அதை நான் சொல்கிறேன். சிபிஐ எப்படி காங்கிரசினுடைய கைப்பாவையாக கடந்த காலத்தில் இருந்ததோ அதை விட ஒருபடி மேலே சென்று அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை இவர்கள் எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக இயங்கி இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுக்கு இடையிலே இப்போது தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக, குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது என்கின்ற செய்தி நாட்டு மக்களுக்கு ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது. சமீபத்தில் கூட மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய தலைநகர் மும்பையிலே பொதுக்கூட்டத்தில் அந்த பாரத் நியாயா யாத்ராவினுடைய பொதுக்கூட்டத்தை நிறைவு செய்து பேசுகிற பொழுது rahulgandhi சொன்னார், தேர்தல் ஆணையத்தை இவர்கள் ஏதோ வளைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்கிற அச்ச உணர்வு இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் இவர்களால் 400 இடங்களில் வெற்றி பெறவே முடியாது என்கிற செய்தியை, வெற்றி வாய்ப்பு இல்லை என்கிற செய்தியையும் அவர் சொன்னார். இதை நாம் கருத்தில் கொண்டு பார்க்க வேண்டும். இப்போது எந்த அடிப்படையில் நீங்கள் 400 தொகுதியில் வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறீர்கள்? தேர்தல் ஆணையம் உங்களுக்கு துணை நிற்கிறது என்ற ஒன்றை தவிர எங்காவது உங்களுக்கு வெற்றி முகம் என்பது இருக்கிறதா? டெல்லியிலே உங்களுக்கு வெற்றி முகம் இல்லை. 7 இடங்களில் நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீர்கள். இப்போது நிலைமை என்ன? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு பிறகு 7 தொகுதிகளையும் பாரதிய ஜனதா கட்சி அங்கே இழக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே போன்று பாட்னா கூட்டத்திலே 40 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுவோம் என்று தேஜஸ்வி அறிவித்தாரே, இப்போது வரை நிதிஷ்குமார் அதற்கு பதில் சொல்லி இருக்கிறாரா? நிதிஷ்குமாரோடு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து தொகுதி பங்கீடுகளை சுமூகமாக நடத்தி கொள்வதற்கு உங்களுக்கு அங்கே சாதகமான சூழல்கள் இருந்ததா? இல்லை. மகாராஷ்டிரா மாநிலத்திலே நீங்கள் தான் சிவசேனா என்று இங்கே எப்படி எடப்பாடி பழனிசாமியை பிடித்துக் கொண்டு நீங்கள் உங்களுடைய ஆட்டுவிக்கிற தலையாட்டி பொம்மையாக வைத்திருந்தீர்களோ அதுபோல அங்கே வந்து நீங்கள் ஏக்நாத் சிண்டேவை வைத்திருக்கிறீர்களே. ஏக்நாத் சிண்டேவோடுவாது சுமூகமாக உங்களால் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. அஜித் பவார் 15 தினங்களுக்கு முன்பு அறிவிப்பு வெளியிட்டாரா இல்லையா? நாங்கள் கூட்டணியில் இருப்பதை மறுபரிசீலனை செய்வதற்கான காலகட்டத்தில் இருக்கிறோம், எங்களுக்கான உரிய இடம் தரப்படவில்லை என்று சொன்னாரா இல்லையா? காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிலான அணி, அந்த மகா கட்பந்த் என்று சொல்லப்படுகின்ற உண்மையான சிவசேனா, உண்மையான தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அம்பேத்கரினுடைய பேரனையும் உள்ளடக்கி கொண்டே ஒரு தொகுதி பங்கீட்டை நடத்தி முடித்திருக்கிறார்களே. அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கை ஒலிக்கீற்றும் கண்ணு கட்டிய தூரம் வரை இல்லை. நீங்கள் நம்பிக்கொண்டிருப்பது தேர்தல் ஆணையத்தை மட்டும்தான். அதனால் தான் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் கொள்கிற ஒரு சூழல் இப்போது நாட்டு மக்களிடத்திலே நிலவுகிறது. rahulgandhi அடுத்த பிரதமராக வரப்போகிறார் என்று மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிற rahulgandhi அச்ச உணர்வை வெளிப்படுத்துகிறார், முன்னாள் IAS அதிகாரிகள் வெளிப்படுத்துகிறார்கள், முன்னாள் தேர்தல் ஆணையர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் கொஞ்சமாவது தன்னுடைய நிலை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அச்ச உணர்வை எல்லோரும் வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் இதையும் மீறி தேர்தல் ஆணையம் தன்னுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் கொண்டு வராது என்று சொன்னால் நிச்சயமாக மக்கள் தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளப்படுகிற நிலையில் தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். தேர்தல் ஆணையத்துக்கு தீராத வடு வந்து சேர்ந்து விடும் என்பதற்கு தான் இப்போது இந்த செய்திகளை எல்லாம் IAS அதிகாரிகளும் தேர்தல் ஆணையர்களும் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள்.
இப்படி நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அப்ப வந்து தேர்தல் நடைமுறை தொடங்கிடுச்சுன்னா modi அவர்களுக்கு பெரிய அதிகாரம் இல்லை. ஆனாலும் இடி, சிபிஐ, ஐடி உள்ளிட்ட இடத்துல வந்து இன்னும் மத்திய அரசு சொல்றதை கேட்கறாங்கன்னா அங்கேயும் RSS ஆட்களை இவங்க போட்டுட்டாங்கன்னு நம்ம உணர முடியுதா?
நிச்சயமாக உங்களுக்கு தேர்தல் தேதி எப்போது அறிவிப்பு வெளியிடப்படுகிறதோ அந்த அறிவிப்பு வெளியான உடனேயே பிரதமர் தனக்குரிய அதிகாரத்தை இழந்து விடுகிறார், ஒன்றிய அமைச்சர்கள் தனக்குரிய அதிகாரத்தை இழந்து விடுகிறார்கள். காபந்து பிரதமர் என்று பெயர் அதற்கு. இப்போது பிரதமர் modi காபந்து பிரதமராகத்தான் இருக்கிறார். ஆனால் கடந்த தேர்தலில் 2019 தேர்தலில் தேர்தல் தேதி அறிவிப்பு எப்போது வெளியானது? மார்ச் மாதத்தின் முதல் கட்டத்திலேயே தேர்தல் தேதியினுடைய அறிவிப்பு வெளியானது. ஆனால் இந்த முறை தேர்தல் தேதியினுடைய அறிவிப்பு மிக தாமதமாக, அதிலும் எப்போது அறிவிப்பு வெளியாகும் வெளியாகும் என்று எதிர்கட்சிகள் எல்லாம் கேள்வி எழுப்பியதற்கு பிறகு அறிவிப்பு வெளியானது. வெளியாவதற்கு ஒரு 3 நாட்களுக்கு முன்பாகத்தான் CAA சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தார்கள். சந்தேகத்தின் அடிப்படையில் எதற்காக இந்த குற்றச்சாட்டுகளை வைக்க வேண்டி இருக்கிறது என்கிற செய்தியை சொல்லியாக வேண்டியிருக்கிறதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சும்மா போற போக்குல எல்லாரும் குற்றச்சாட்டை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது இல்ல. CAA சட்டம் அமலுக்கு கொண்டு வந்ததன் மூலமாக அவர்களுக்கு என்ன அஜெண்டா என்று கேட்டால், மத சிறுபான்மையினர் அச்ச உணர்வுக்கு ஆளாவார்கள், அவர்கள் மீண்டும் ஷாஹின்பாக் போராட்டம் போன்ற போராட்டங்களிலே ஈடுபடுவார்கள். அப்படி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிற பொழுது அதை வைத்து மத சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்துக்களினுடைய வாக்குகளை வட மாநிலத்தில் அறுவடை செய்யலாம் என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு மிக நெருக்கமான நாட்களில் அந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தார்கள், அந்த சட்டத்தை செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்தார்கள். இப்போது தேர்தல் ஆணையம் எதற்காக கடந்த தேர்தலில் அறிவித்த தேதியை விட தாமதமாக தேதியை அறிவித்தது? எதற்காக அவசர கதியிலே இவர்களால் நியமிக்கப்பட்ட தேர்தல் அதிகாரி ராஜினாமாவை செய்தார்? நீங்க தானே சார் நியமிச்சிருக்கிறீங்க, உங்களுடைய அதிகாரி தானே. எதன் காரணமாக நீங்கள் ஒருவேளை நீதிமன்றத்துக்கு ஏன் தேர்தல் தேதி கடந்த ஆண்டை போன்றே அறிவிக்க, கடந்த முறையை போன்றே அறிவிக்கப்படவில்லை என்கிற ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டு விட்டால், ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் கடுமையான நெருக்கடிகளை தாழாமல் இருக்கிற ஒன்றிய அரசு இப்போது இந்த நெருக்கடியும் சந்திக்க நேருமோ என்கிற அடிப்படையில் அச்ச உணர்வில் தான் போதுமான அளவுக்கு தேர்தல் ஆணையர்கள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு, சிங்கிள் பாடிக்கு வந்துருச்சு. ராஜினாமாவுக்கு பிறகு சிங்கிள் பாடிக்கு வந்ததுனால சிங்கிள் பாடியை காரணம் காட்டி தேர்தல் தேதி அறிவிக்க முடியாது என்று சொல்வதற்காகத்தான் அந்த கடைசி நேர ராஜினாமாவை அவர்கள் அரங்கேற்றினார்கள். அதனால் தான் தேர்தல் தேதி அறிவிப்பு காலதாமதமானது. சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் இவர்கள் எண்ணியதை போல சிஏஏ சட்டத்துக்கு எதிரான மக்களினுடைய குரல் என்பது தேர்தலை கருத்தில் கொண்டு மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ஷாஹின்பாக் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது கொரோனா பெருந்தொற்று ஊர் முழுவதும் அச்சுறுத்தி கொண்டிருந்த நேரத்தில் ஊரடங்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டது. அந்த மக்கள் போராட்டத்தை கைவிடுவதாக இல்லை. எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அண்ணன் மு க ஸ்டாலின் நேரடியாகவே களத்துக்கு சென்று மக்களை சந்தித்து உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், உயிர் இருந்தால்தான் போராட முடியும், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று அந்த மக்களிடத்தில் எடுத்து சொல்லி அந்த போராட்டத்தை கைவிட செய்தார். எடப்பாடி பழனிசாமியும் அந்த போராட்டத்தை கைவிட செய்வதற்கு மக்களுக்கிடத்திலே ஒரு ஆதரவு அலையை உருவாக்குவதற்கு முயற்சி செய்து அந்த கொரோனாவை மட்டுப்படுத்துவதற்கான வேலையை செய்தார். இல்லை என்றெல்லாம் நாம் மறுத்துவிட முடியாது. எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், அன்றைக்கு எப்படி மக்கள் தலைவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு அந்த கொரோனா பெருந்தொற்றுக்காக அந்த போராட்டங்களை கைவிட்டார்களோ, இப்போது தேர்தல் காலம் இதன் மூலமாக ஒரு பாஜக வாக்கு அறுவடையை செய்துவிடக் கூடாது என்கின்ற அச்ச உணர்வு தலைவர்களுக்கு இருந்த காரணத்தால், அந்த தலைவர்கள் மக்களை அரசியல் வயப்படுத்திய காரணத்தால் அந்த தலைவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சிறுபான்மை அமைப்புகள் இந்த முறை அந்த போராட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வியூகம் என்பது முனைமுழுங்கி போய்விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் உண்மையான சூழல் என்ன? இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஒன்றிய அரசும் modi amitsha கும்பலும் எடுக்கிற வரை அவகாசம் தந்து கால அவகாசம் கொடுத்து விட்டு வேடிக்கை பார்த்து கை கட்டி வாய்ப்பத்தி நின்றதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை. அதனால் தான் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை சந்தேகத்திற்குரிய நடவடிக்கையாக மாறி போயிருக்கிறது என்பதுதான் மக்களுடைய குற்றச்சாட்டு.
தொடர்ந்து வந்து இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 400 சீட்டுன்னாங்க, இப்ப 300 சீட்டுனாங்க, இப்ப 200க்கு கீழேனாங்க. bjp பலவீனம் அப்படின்னு இந்த தடவை என்ன நீங்க பாக்குறீங்க?
சமீபத்திலே நடைபெற்றிருக்கிற கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் 2 நாட்களாக bjp யினுடைய தூக்கத்தை துளைத்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். முதலாவதாக 2008ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் 32% இருந்த வேலைவாய்ப்பு திண்டாட்டம், வேலையின்மை என்பது இப்போது 63.8% உயர்ந்திருக்கிறது என்பது கருத்து கணிப்பினுடைய முடிவு. ஆண்டொன்றுக்கு 1 கோடி நபருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியிலே modi சொன்னார். இப்போது இல்லை என்று கூட அவர்கள் சொல்லக்கூடும். ஆனால் அவர் சொன்னது உண்மை. ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து கொண்டுதான் அந்த அறிவிப்பை அவர் முதல் முதலாக வெளியிட்டார். இப்போதும் அந்த காணொலி காட்சிகள் எல்லாம் நிரம்ப இணையத்தில் வழிந்து கிடக்கிறது. 1 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதாக சொன்னீர்கள். அதில் பகுதியாக குறைத்து கொண்டு 50 லட்சம் என்ற கணக்கில் வைத்தாலும் இந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் குறைந்தபட்சம் 5 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்க வேண்டும். ஆனால் 5 கோடி பேருக்கு அல்ல, 5000 பேருக்காவது வேலை வாய்ப்பை இந்த அரசு உருவாக்கியதா என்று கேட்டால் வேலை வாய்ப்பை உருவாக்கவே இல்லை என்பதன் பொருட்டுத்தான் இந்த 10 ஆண்டுகளில் வேலையின்மையினுடைய எண்ணிக்கை என்பது எவ்வளவாக உயர்ந்திருக்கிறது? ஏறக்குறைய 32% அதிகமாக உயர்ந்திருக்கிறது என்கிற காட்சிகளை நாம் இப்போது புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்க்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இந்த தேர்தலில் பார்க்கப்படுகிறது. இன்னொன்று, இவர்கள் எந்த வியூகத்தை எல்லாம் வகுத்து எந்த யுக்திகளை எல்லாம் கையில் எடுத்தார்களோ அதெல்லாம் இவர்களுக்கு எந்த வகையிலும் பயன் தராத யுக்திகளாக போய்விட்டது என்பதை தேர்தல் களத்தில் நாம் பார்க்கிறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே ராமர் கோவிலுடைய திறப்பு என்பது மிகப்பெரிய ஆதரவு அலையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உருவாக்கவில்லை. நான் உறுதியாக சொல்கிறேன், அகிலேஷ் யாதவ் பாட்னா பொதுக்கூட்டத்திலே 80க்கு 80 இடங்களை பெறுவோம் என்று சொன்னார். அவர் தலைவர் அவருடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் ஒரு பார்வையாளனாக அப்படியெல்லாம் அபரிவிதமான நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இல்லை. குறைந்தபட்சம் 25லிருந்து 35 இடங்களை இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி அங்கே இழக்கிறது. அதுவே மிகப்பெரிய இழப்பு தான் சார். நீங்க எந்த அடிப்படையில 400 இடங்கள்னு அறிவிச்சீங்க? குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானம். வாஜ்பாய் குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவித்து பேசுகிற போது என்ன சொல்லி உரையாற்றினார்? அந்த தங்க நாற்கர சாலை திட்டத்தை சொல்லித்தான் உரையாற்றினார். தான் இந்த நாட்டு மக்களுக்கு இந்த 5 ஆண்டுகளில் செய்து முடித்திருக்கிற சாதனையை சொல்லி உரையாற்றினார். அதிலும் குறிப்பாக மினிமம் காமன் புரோகிராம்னு கொண்டு வந்ததே கலைஞர் தான். அதை சொல்லி கலைஞருக்கு நன்றி தெரிவித்துத்தான் தன்னுடைய இறுதி பேருரையை நிகழ்த்தினார் வாஜ்பாய். அதுதான் வாஜ்பாய் நாடாளுமன்றத்தில் பேசிய கடைசி உரை. இப்போதும் அவை குறிப்பிலே இருக்கிறது. எல்லா பிரதமர்களும் தன்னுடைய ஆட்சி அதிகாரம் முடிவுக்கு வருகிற போது அடுத்த முறை தேர்தலில் வெற்றி பெறுவார்களா வெற்றி பெற மாட்டார்களா என்று தெரியாது. ஆனால் நாட்டு மக்களுக்கு தாங்கள் செய்த திட்டங்களை சொல்லி உரையாற்றுவார்கள். ஆனால் இந்த பிரதமர் குடியரசுத் தலைவர் முர்மு அம்மையார் அவர்களுடைய உரைக்கு நன்றி தெரிவித்து பேசுகிற போது என்ன சொன்னார்? 10 ஆண்டு காலம் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறீர்கள், ஏதாவது ஒரு சாதனையை சொல்லி நீங்கள் பேச முடிந்ததா? மாறாக நீங்க என்ன சொன்னீங்க? I am the mighty ஸ்டேட்னு ஹிட்லர் சொன்னான, அதை போலவே நீங்கள் நாடாளுமன்றத்தில் பேசினீர்கள். எதிர்கட்சிகள் இல்லாத நாடாளுமன்றம் அமைய போகிறது என்று சொன்னீர்கள். ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய பேராபத்தை விளைவிக்கப் போகிறேன் என்று நாடாளுமன்றத்திலேயே ஒரு குரலை பிரதமரால் எழுப்ப முடியும் என்று சொன்னால் இந்தியா ஜனநாயக நாடுதானா என்கிற கேள்வி உலக அரங்கத்தின் மத்தியில் இயலாதா? இதையெல்லாம் நாட்டு மக்கள் கவனமாக உள்வாங்க மாட்டார்களா? எனவே வேலை வாய்ப்பின்மை, எதிர்கட்சிகளை நசுக்குகிற நடவடிக்கை, மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை குறைத்து தருவது, மாநிலங்களை ஏளனமாக நடத்துவது, மாநில சுயாட்சிக்கே பேராபத்தை விளைவிக்கிற வேலையை செய்வது, இதையெல்லாம் கடந்து எந்தெந்த வியூகங்களை எல்லாம் இவர்கள் மதத்தின் பெயரால் வகுக்கிறார்களோ அவையெல்லாம் கடந்த காலத்தில் அம்பலப்பட்டு போயிருக்கிறது என்கிற முக்கியமான செய்தி. இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி, இவர்கள் SBI வங்கியை வளைத்து திரித்து இவர்களுக்கு ஆதரவாக மாற்றிக்கொண்ட விதம், அதற்கு நீதிமன்றம் காட்டிய கடுமை, அதன் பிறகு யார் யாரிடத்திலுமிருந்தெல்லாம் இவர்கள் நிதியை பெற்றிருக்கிறார். தமிழ்நாட்டில் கூட நேற்றைக்கு பேசுகிற போது ராகுல் சொன்னாரே, ஒருவரை நேரடியாக மிரட்டுவதற்கு பதிலாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை அனுப்பி மிரட்டுவது, அவர்களிடத்திலிருந்தே பின்னாளில் பணத்தை பெற்றுக்கொண்டு தேர்தல் நிதியாக பெற்றுக்கொண்டு அவர்களை விடுவிப்பது என்பது எந்த மாதிரியான நடவடிக்கை? இதற்கு பேர் ஊழல் இல்லையா என்கிற கேள்வியை கேட்டாரு. 2 நாட்களா நானும் பாக்குறேன் சார், amitsha மதுரையிலும் கிருஷ்ணகிரி, தஞ்சாவூர் போன்ற இடங்களில் நிர்மலா சீதாராமன் அம்மையாரும் ஊழலுக்கு எதிராக வாக்களியுங்கள், ஊழலுக்கு எதிராக வாக்களியுங்கள் என்று சொல்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களே மறந்து விடுகிறார்கள். ஊழல் என்று சொன்னால் எது ஊழல்? இந்த ஒரு டனல் ப்ராஜெக்டுக்கு எத்தனை ஆயிரம் கோடி ஒதுக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பு வைத்திருக்கிற நாடாளுமன்றத்தினுடைய பட்ஜெட்ல அதை மீறி 30% அதிகமாக நிதியை நீங்கள் ஒதுக்கி அந்த நிறுவனத்தின் பெயரை சொல்லி நிதின் கட்கரி பாராட்டி பேசினாரே, ஏதாவது ஒரு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இதுவரை அப்படி ஒரு நிறுவனத்தை பாராட்டி பேசிக்கிறாரா? L&T நிறுவனம் இருக்காங்க, எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கிறார்கள், அந்த நிறுவனங்களை எல்லாம் பாராட்டி பேசி இருக்கிறாரா? கடைசியில் என்ன தெரியுமா நடந்தது? அந்த மேகா இன்ஜினியரிங் ஒர்க்கிடம் இருந்து எந்த நிறுவனத்துக்கு அந்த ப்ராஜெக்ட் தரப்பட்டதோ, அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதோ, அந்த ஒப்பந்தம் கையெழுத்தான நிறுவனத்திடமிருந்து தேர்தல் நிதியாக இவர்கள் பெற்றிருக்கிற தொகை தான் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தொகை. அப்படிப்பட்ட ஊழல்களை எல்லாம் செய்து முடித்துவிட்டு நீங்கள் ஊழலுக்கு எதிராக பேசுகிறீர்கள். அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் உண்மையிலேயே கணக்கு தான் அந்த அம்மாவுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன். உண்மையிலேயே அறிவு கூட கிஞ்சித்தும் இல்லை அந்த அம்மாவுக்கு. அந்த 2Gயினுடைய வழக்கு சுக்கு சுக்காக உடைத்து நொறுக்கப்பட்டுருச்சு சார். சிஏஜி பின்வாங்கி ஓடிட்டான். சொலிசிட்டர் ஜெனரல்லாம் இந்த வழக்கை நடத்த முடியாதுன்னு போட்டுட்டு போயிட்டான். தான் செய்த தவறு, நாங்கள் சொன்ன கணக்கு இழப்பீடு குறித்து தான் சொன்னமே தவிர ஊழல் இல்லை என்று சொல்லி சிஏஜியினுடைய அறிக்கையை நீதிமன்றத்திலேயே அக்கக்கா பிரிச்சு அது குறித்த புத்தகங்களே 2G அவிழும் முடிச்சுகள்னு 3 மொழிகள்ல எழுதிட்டார் அண்ணன் ராசா. இப்ப வந்து அந்த அம்மையார் முந்தானே நேத்து வந்து சொல்றாங்க, தஞ்சாவூர்ல 1,76,000 கோடி தெரியுமா, அதை செய்தது யார் என்று தெரியுமா என்று கேட்கிறார்கள். Contempt of the court case போட்டா அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிடும். அந்த அம்மாவுக்கு அந்த சட்டம் தெரியலன்னு நினைக்கிறேன். வழக்கை முடித்து வைத்திருக்கிறது நீதிமன்றம். அந்த வழக்கு ஒன்றுமே இல்லாத வழக்காக ஆகி போய்விட்டது. ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் என்பதை நாட்டு மக்கள் 2014 மனநிலையில இன்னும் இருக்காங்க சார். காங்கிரசுக்கு எதிராகவே பேசுகிறார். நீங்க 10 வருஷத்துல கிழிச்ச கிளி என்னன்றது நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு தயாரா இருக்கிறீங்களா? தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தா modi ஜெயலலிதா பெயரை சொல்லி பேசுகிறார், எம்ஜிஆர் பெயரை சொல்லி பேசுகிறார், கர்ம வீரர் காமராஜர் பெயரை சொல்லி பேசுகிறார். உங்களுடைய தலைவர்கள் ஏன் சூனக்கி சாவர்கர் பெயரை சொல்லி நீங்க பேசுங்களேன், கோல்வார்க்கர் பெயரை சொல்லி நீங்க பேசுங்களேன், உங்களுடைய மூதாதையர்களை சொல்லி பேசுங்களேன், குறைஞ்சபட்சம் வாஜ்பாய் பெயரை சொல்லியாவது பேசுங்களையா? உங்களுக்கு பேசுவதற்கு ஏதாவது திட்டம் இருக்கிறதா? உங்களிடத்துல தலைவர்கள் இருக்கிறார்களா? சித்தாந்தம் இருக்கிறதா? எதை சொல்லியும் கேட்க முடியவில்லை. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இந்த தேர்தலில் அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் அது மட்டுமல்லாமல் ஹேமந்த் சோரனுடைய கைதும் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய கைதும் இந்த 2 மாநிலத்தில் மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டதாக பாரதிய ஜனதா கட்சியினர் கருதுகிறார்கள். உண்மை அதுவல்ல, அது பல இந்தி பேசுகிற மாநிலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால்தான் வடகிழக்கு மாநிலத்துல ஒரு இடத்துல கூட அவர்களால் போட்டியிட முடியல. இவங்க எல்லாம் கேட்கிறாங்க, மணிப்பூர் என்ன பெரிய தொகுதியா, மணிப்பூருக்கு மட்டும் போகலைன்னா மணிப்பூர்ல எத்தனை தொகுதி இருக்கு, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தா? மணிப்பூரினுடைய தாக்கத்தின் காரணமாகத்தான் வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு இடத்தில் கூட பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட முடியவில்லை.
தன்னுடைய ஆதார சுருதியாக இருக்கிற உத்தரப்பிரதேசத்திலேயே அவர்கள் 35 இடங்களை இழக்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. 40 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். குறைந்தபட்சம் 30 இடங்களிலாவது தேஜஸ்வி தலைமையிலான அணி அங்கே வெற்றி பெற்றுவிடும். 7 இடங்களுக்கு 7இலும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வெல்ல போகிறது. இதை விட குறிப்பா இன்னொரு முக்கியமான செய்தி, எந்த மாடலை காட்டி இந்தியாவை ஆளுவதற்கு நீங்கள் வந்தீர்களோ, எந்த மாடலை அடையாளப்படுத்தி இந்தியாவினுடைய அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்றினீர்களோ அந்த மாடலே இப்போது ஓட்டை விழுந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. 2019 தேர்தலில் ஏறக்குறைய 13 தொகுதிகளில் 50,000-இலிருந்து 1 லட்சம் வாக்குகளை ஆம் ஆத்மி கட்சி பெற்றிருந்தது. ஆம் ஆத்மி கட்சி பெற்ற வாக்குகளினுடைய எண்ணிக்கையில் ஒரு பகுதி தான் காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்த வாக்கு. ஒரு தொகுதியில 20,000 ஓட்டுல காங்கிரஸ் தோத்திருக்கு சார். அந்த இடங்கள்ல 80,000 ஓட்டுகளை வாங்கியிருக்கு ஆம் ஆத்மி கட்சி. இந்த 80,000 ஓட்டு இப்ப அப்படியே அகாமடேட்டட் ஆகி இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கிற போது, இந்த 20,000 வாக்கு வித்தியாசம் 80,000 ஆகிற போது பாரதிய ஜனதா கட்சியை விட 60,000 வாக்குகள் அதிகமாக பெற்று இந்த முறை அந்த இடத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினரை வெற்றி பெற வைக்கப் போகிறது. ஆம் ஆத்மி கட்சி வெல்ல போகிறது. எனவே அங்கேயும் ஒரு 8-லிருந்து 10 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இந்தியா கூட்டணி பெறப்போகிறது என்று சொன்னால் இவர்களுக்கு எந்த இடத்திலும் வெற்றி வாய்ப்புக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்கிற காரணத்தால் தான் கடைசி கட்டத்தில் பரபரத்து போயிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு தேர்தலில். amitsha பயணத்தையே ரத்து பண்ணிட்டு போயிட்டாரு. ஜேபி நட்டா பேசிக்கொண்டே இருக்கிறார் கரூர்ல. எந்த கரூர்ல? நம்ம அண்ணாமலை சொல்றாருல, நான் தான் வந்து எமர்ஜிங் ஃபோர்ஸ், பாரதிய ஜனதா கட்சிக்கு முகமும் நான் தான் முகவரியும் நான் தான் என்று சொல்றாருல. டெல்லிக்கு எப்படி modi யோ அது போல தமிழ்நாட்டுக்கு நான் என்று சண்டமாருதம் செய்யறாருல. அவருடைய சொந்த ஊர் கரூர்ல ஜேபி நட்டா அந்த கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசியிருந்தா காங்கிரஸ் கட்சிக்காரன் அப்படி எந்திரிச்சு போயிடுவானா? காரணம் அவன் காங்கிரஸ் கட்சிக்காரன். நீங்க கூலிக்கு ஆள் மாரடிக்கிறதுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க. ஒரு கல்யாண மண்டபத்துல 500 பேர் உட்கார்ல சார், பேசிக்கிட்டே இருக்காரு, எந்திரிச்சு போறாங்க, தொலைக்காட்சிகள்ல அதை காட்டுறாங்க. இதை விட ஒரு மோசமான நிலைமை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்காது. இது தமிழ்நாடு தான் நீங்க நினைத்து விடக்கூடாது. இந்தியா முழுமைக்கும் இதே நிலைமைதான். கூட்டி வரப்பட்டிருக்கிற கூட்டத்தை வைத்துக் கொண்டு இப்ப தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வராரு modi, தமிழ்நாட்டுல ஒரு தொகுதி கூட ஜெயிக்காதுன்னு modi க்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். காரணம் என்ன? வட மாநிலத்தில் தமிழ்நாட்டிலேயே தங்களுக்கு செல்வாக்கு இருப்பதாக காட்டி அங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை அறுவடை செய்து கொள்வதற்கு, ஒருமுகப்படுத்திக் கொள்வதற்கு தமிழ்நாட்டினுடைய பிரச்சாரத்தை அவர் பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார். ஆனால் எந்த வகையிலும் அது பயன் தரப் போவதில்லை என்பதை நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு சொல்வதற்கான திட்டங்களும் இல்லை, இவர்களிடத்திலே செயல் வடிவங்களும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லை சார். ஆனால் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையை சொல்லி வாக்கு கேட்குது. நீங்க தேர்தல் அறிக்கையை சொல்லி வாக்கு கேட்க முடியுதா? எங்காவது ஒரு இடத்துல உங்கள் தேர்தல் அறிக்கை குறித்த செய்தியை பேசி நீங்கள் வாக்கு சேகரிக்க முடிகிறதா? வெறுப்பு அரசியலையும் காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பையும் தேஜஸ்வி என்ன சாப்பிட்டாருன்னு சொல்லித்தான் நீங்கள் வாக்கு சேகரிக்க முடியுது. புனிதமிக்க மாதத்தில் ஆட்டு இறைச்சி சாப்பிடுகிறார், இதெல்லாம் எவ்வளவு கேவலமான அரசியல். மாட்டுக்கறியின் பெயரால் நீங்கள் கொலை செய்த உயிர்களினுடைய எண்ணிக்கை எத்தனை?
சுதந்திரத்தின் பெயர கருத்து சுதந்திரம் என்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோமே பத்திரிகையாளர்கள், நமக்கெல்லாம் ஒரு அச்ச உணர்வு இருக்கிறதா இல்லையா சார்? இன்றைக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சிக்கு இவ்வளவு மூர்க்கமாக பேசியிருக்கிறோமே, நாளை அதிகாரத்துக்கு வந்தால் கல்புர்கியினுடைய நிலைதான், கௌரி லங்கேஷனுடைய நிலைதான் நமக்கும் ஏற்படும் என்கிற அச்ச உணர்வை நீங்கள் இந்தியாவில் இருந்து கொண்டு ஒருமைப்பாடு மிக்க நாட்டில் இருந்து கொண்டு செய்திருக்கிறீர்களே. இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தையும் செய்துவிட்டு மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வருவீர்கள் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு சாவு மணி அடிக்கப் போகிற தேர்தலாக இந்த தேர்தல் அமையப் போகிறது என்பதை தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கையினால் உணர்த்தும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.